ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சுக்கே சேவையான ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த ரெசிபி செஞ்சீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், கேசரியை மறந்தே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த சேமியா தான். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரேராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கிது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் ஊரில் இருக்கிற இந்த பள்ளிவாசல் தெருவில் இருக்கிற ஸ்டோர்ஸ் பக்கத்துலலாம் இருக்கும் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேமியா வந்து கிடச்சிரும். ஸோ தாராளமாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இந்த ரம்ஜான் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பிரியாணியை விட எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு தான் அதிகமாக வெயிட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் வாங்கியிருக்க சேமியா. இதில் நான் பாதி மட்டும் இப்போ எடுத்துக்கிறேன் செய்கிறதுக்காக. ஸோ மீதி எடுத்துகிட்டு வச்சுட்டு இதை வந்து நம்ம நுணுக்கிக்கலாம். சும்மா கையில் இப்படி அமுத்துனாலே போதும், ஃபுல்லாக எல்லாமே நொறுங்கிரும். நல்லா கிளறதுக்கு வசதியான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் இது வந்து இந்த சேமியா தெளிக்காது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நார்மல் குக்கிங் ஆயில் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபிக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த கேசரி அப்புறம் இந்த மாதிரி ஸ்வீட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி வர வரன்னு ஆயிரும். அதுலேயும் முக்கியமாக எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுச்சுன்னா அது வந்துட்டு சாப்பிடவே முடியாது. ஒரு மாதிரி ரொம்ப வந்து இந்த நெய் ஆட் பண்ணி பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி குச்சி மாதிரி நிற்க ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து இதில் நம்ம எப்போவுமே குக்கிங் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் திராட்சையும் முந்திரியும் போட்டு வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக சேமியாவை இதில் சேர்த்திக்கலாம். கூடவே இனி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய் வந்து ஃபுல்லாக சேமியாவோட ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்துட்டு வறுத்துக்கலாம். கருக விடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சேமியா பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், டக்குன்னு கருகிரும். அதனால் கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக அந்த நெய் வந்து இந்த சேமியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற வரைக்கும் வறுப்பட்டால் போதும். இப்போ பாருங்கள், அந்த நெய் ஃபுல்லாக அந்த சேமியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. நெய்யும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். சேமியா நெய்யில் ஃபுல்லாக வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். எடுத்தோன்னா நம்ம இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கவே கூடாது. இந்த ரெசிபியில் வந்துட்டு நீங்கள் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக குழஞ்சி போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு சர்க்கரை சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். அந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு தண்ணி விடுற மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் சர்க்கரை சேர்த்தி கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். சர்க்கரை சேர்த்திட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஏலக்காவை அந்த உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்து நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கூட சேர்த்தி ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் வெது வெதுப்பான தண்ணி, நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்தி நல்லா கிளறணும்.
ஸோ வந்துட்டு இது ஒரு மாதிரி இன்னுமே தண்ணி இதுக்கு தேவைப்படுது, ஒரு மாதிரி வர வரன்ட்டு இருக்குது அப்படின்னா நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும், இல்லைனா விட்டுறணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி தெளித்து தெளித்து தான் பார்த்தீங்கன்னா இதை லோ ஃப்ளேமில் வேக விடணும். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். அப்படி இல்லைனா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரியாக பண்ணும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு இதை நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கிறேன். அகைன் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு ஓரளவுக்கு தண்ணி ஃபுல்லாக இது உறிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் 5 நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் அப்படியே வந்துட்டு வேக விடலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து எடுத்து வச்சு அந்த திராட்சை முந்திரியை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். திராட்சை முந்திரியை சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இறக்கி சுட சுட இதை சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இது பிடிக்கும், திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.